கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரோடும் தியானிக்கும்படியாக ஒரு சிறிய தியானத்தை கர்த்தருடைய கிருபையிலே எடுத்து வந்திருக்கிறேன். இன்றைய நாள் தியானத்தினுடைய தலைப்பு, மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல் தேவனால் வருகிற மகிமையை தேடுங்கள். மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல் தேவனால் வருகிற மகிமையை தேடுங்கள். இன்றைய நாள் இந்த தியானத்துக்கு ஆதாரமாக யோவான் 12வது அதிகாரம் 42, 43வது வசனத்தை நான் வாசித்து கடந்து செல்ல விரும்புகிறேன். ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படி இருந்தும் ஜெப ஆலயத்துக்கு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். அன்பானவர்களே, இங்கே இயேசு பல விடயங்களை குறித்து, அவருடைய மரணத்தை குறித்து, பல காரியங்களை குறித்து போதகம் பண்ணினார். அவர் சொன்னார். பல காரியங்களை வெளிப்படுத்தின பொழுது அவரை, இயேசுவை எப்படியாக அவர்கள் தேவனுடைய குமாரன் என்று அறிந்து விசுவாசம் வைத்தார்கள், விசுவாசித்தார்கள். இந்த அதிகாரிகள் இதில் சொல்லப்படுது, ஆகிலும் அதிகாரிகளும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் அப்படி இருந்தும் அவர்கள் தேவாலயத்தை விட்டு, அந்த ஜெபாலயத்தை விட்டு புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர்னாலே அவர்கள் இயேசுவை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அதுக்கு பிற்பாடு சொல்லப்படுகிறதான், மனுஷரால் வருகிற மகிமையை அவர்கள் மகிமையிலும், அதாவது தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள். ஆகவே அன்பானவர்களை பாருங்கள், இயேசுவை குறித்து அறிந்தார்கள், இயேசு எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொண்டார்கள், அவர் மேல் விசுவாசம் வைத்தார்கள். ஆனால் அறிக்கை பண்ணாதபடிக்கு, வெளியரங்கமாக அறிக்கை பண்ணாதபடிக்கு அங்கே இருந்தார்கள். ஏனென்றால் மனுஷர்கள் தங்களை ஏதாவது செய்து விடுவார்கள், அந்த பரிசேயர் தங்களை அதாவது ஜெபாலயத்துக்கு புறம்பாக்கி விடுவார்கள் என்று சொல்லி அந்த மனுஷர்களால் வருகிற அந்த ஆசீர்வாதம் அல்லது அவர்களால் வருகிற இப்படியான காரியங்களை நாங்கள் இழந்து விடுவோம் என்று சொல்லி அவர்கள் வெளியரங்கமாக அறிக்கை பண்ணாதிருந்தார்கள். அன்பானவர்களே, இது எங்களுக்கு ஒரு வேதத்திலே எழுதப்பட்ட சம்பவமா இருந்தாலும் இன்றைக்கு நாங்களும் எத்தனையோ பேர் நாங்கள் தேவன் மேலே விசுவாசம் வைத்து தேவனை சொந்த இரட்சகராக நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற நாங்கள் இன்றைக்கு இன்றைய நாள் வாழ்க்கைகள் எப்படியாக போகிறது? மனுஷரால் வருகிற மகிமையை விரும்பி இன்றைக்கு கர்த்தருக்குள்ளாக எங்களுடைய செயற்பாடுகள் இருக்கிறதா, அல்லது தேவன் எங்களை ஆசீர்வதிப்பார், தேவனிடத்திலிருந்து எனக்கு மகிமையான காரியங்கள் வரும் என்று சொல்லி அப்படியாக நாங்கள் வாழ்கிறோமா என்பதுதான் மிகவும் முக்கியம். இன்றைக்கு உலகத்திலே கூட பல மக்கள் பலருடைய வாழ்க்கைகளை பார்க்கும் பொழுது பெரிய அந்தஸ்துகள், பெரிய வசதி வாய்ப்புகள், பிரபல்யமா இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு அந்த மனுஷர்களால் வருகிற அந்த மகிமையெல்லாம் விட்டு தேவனை அறிந்து தேவனால் வருகிற மகிமைதான் மேலானது என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாய் வாழ்கிறார்கள் அநேகர் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கு சிலர் நாங்கள் மனுஷரால் வருகிற மகிமையை கர்த்தருக்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு மனுஷர் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்வார்கள், எங்களை புகழ்ச்சியாய் கதைப்பார்கள் என்று சொல்லி எங்களுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு இருக்குமா இருந்தால் கர்த்தருடைய மகிமைக்காக செய்யாமல், கர்த்தருடைய மகிமைக்காக எங்களுடைய பேச்சுக்கள் இராமல், கர்த்தருடைய மகிமைக்காக எங்களுடைய செயல்கள் இல்லாமல், மனுஷர்கள் ஏதாவது இந்த ஊழியக்காரனை உயர்த்தி பேசினால், இந்த ஊழியக்காரனுக்கு சார்பாக பேசினால் எனக்கு ஏதாவது உதவி செய்வார், அல்லது என்னை புகழ்ச்சியாய் வைப்பார், பேசுவார், அல்லது எனக்கு ஏதாவது காரியங்களிலே எனக்கு பதவி தருவார், இப்படியாக மனுஷரால் வருகிற மகிமைக்காக தேவ பிள்ளைகள் இன்றைக்கு நாங்கள் செயற்படுகிறோமா என்பதை இன்றைக்கு ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அது பிழையானவுடைய மனுஷன் உயர்த்துவதில்லை, தேவனுடைய பிள்ளைகளை தேவன் தான் எங்களை உயர்த்துவது. அது தேவன் மனுஷர்களை வைத்து உயர்த்துவார். அதற்காக மனுஷன் உயர்த்துவான், மனுஷனாலே மகிமைதான், மனுஷன்தான் எங்களுக்கு மகிமை தருவார் என்று சொல்லி தேவனை விட்டுவிட்டு மனுஷனை புகழ்வதையும் மனுஷனுக்கு சார்பாக எங்களுடைய செயல்கள் காரியங்களை வெளிப்படுத்துவதும் பிழையான காரியம். கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். ஆமென். இன்னைக்கு ஒரு சபையிலே ஆராதனைகள், ஒரு செய்திகளை நாங்கள் கேட்கும் பொழுது, ஆராதிக்கும் பொழுது, ஒரு ஆராதனை நடத்துகிறவரை நான் மகிழ்விக்கும்படியாக கரங்களை தட்டுவதும், அல்லது வார்த்தையை கொடுக்கிறவர் மகிழ்விக்கும்படியாக கரங்களை தட்டுவதும், ஆமென் அல்லேலூயா சொல்வதும், அது எப்படியான ஒரு நோக்கத்திலே செயற்படுகிறோம் என்பதை இன்றைக்கு பார்க்க வேண்டும். அந்த மனுஷனை புகழ்ச்சிக்காக அல்லது மனுஷனை மகிழ்விக்கும்படியாக, அவரை மகிழ்வித்தால் எனக்கு ஏதாவது காரியங்களிலே அவருடைய உதவி கிடைக்கும் என்று சொல்லி அப்படி நாங்கள் செயற்படுவோமா இருந்தால் கர்த்தருக்கு அது பிரியமில்லாத காரியம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்பட வேண்டும் என்றுதான் கரங்களை தட்ட வேண்டும், ஆமென் அல்லேலூயா சொல்ல வேண்டும். இதை விட்டு இன்றைக்கு இந்த சகோதரன் வருகிறார், அவருக்காக நான் எப்படியாவது எப்பொழுதும் கரங்களை தட்ட வேண்டும், ஆமென் அல்லேலூயா சொல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு நோக்கத்தோடு மனுஷனை அவரை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நான் செயற்பட, கர்த்தர் மகிமைப்படுவார், கர்த்தருடைய நாமம் உயர வேண்டும் என்று சொல்லி அந்த ஒரு நோக்கத்தோடு அன்புக்குரியவர்களே நாங்கள் செயற்பட வேண்டும். மனுஷரால் வருகிற மகிமையை தேடக்கூடாது. நாங்கள் ஏதாவது அவர்களை மகிழ்விக்கும் பொழுது, உற்சாகப்படுத்தும் பொழுது, சில வேளைகள்ல ஏதாவது உதவி செய்யலாம், ஆனால் அது ஆசீர்வாதம் இல்லை. தேவனால் வருகிற மகிமையை தேவனுக்கு மகிமை செலுத்துகிறவர்களாக எங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் தேவனை சார்ந்தே இருக்க வேண்டியது மிகவும் முக்கியம். ஆகவே அன்பானவர்களை, நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், மனுஷராலே வருகிற மகிமையை தேட வேண்டாம். நான் சொன்னது போல பலர் வசதி உள்ளவர்கள் மாத்திரமல்ல, பல கஷ்டப்பட்டு நாளாந்த வேலை செய்கிற பிள்ளைகள் கூட தேவனுடைய மகிமைக்காக மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல் மனுஷர்களுக்கு ஏதாவது அவர்களுக்கு ஏற்றது போல நடந்தால் அவர்கள் எங்களை ஆசீர்வதிப்பார்கள் என்று சொல்லி ஒருவேளை சாப்பாட்டுக்காக உழைத்து வாழ்கிற மனிதர்கள் கூட இன்றைக்கு தேவனால் வருகிற மகிமைதான் மேன்மையானது என்று சொல்லி வாழ்கிறார். அதே போல பெரிய பணம் படைத்தவர்கள், பிரபல்யமானவர்கள், பெரிய அந்தஸ்து உள்ளவர்கள் கூட கர்த்தருக்குள்ளாக மனுஷரால் வருகிற மகிமை அது மேன்மையானதல்ல, மனுஷர்கள் புகழுவார்கள், நல்லதாக சொல்வார், அதற்காக தாங்கள் வாழக்கூடாது, கர்த்தரால் வருகிற மகிமைக்காக வாழ வேண்டும் என்று தங்களை ஒப்புக் கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே நான் என்ன இன்றைக்கு சொல்லுகிறேன், இன்றைக்கு நாங்கள் எப்படி நிலைமைகளிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், இன்றைக்கு நிதானித்து எங்களை ஆராய்ந்து பார்ப்போம். மனுஷரால் வருகிற மகிமைக்காக என்னுடைய செயற்பாடுகள், என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய காரியங்கள் இருக்கிறதா? சபைக்குத்தான் போகிறேன், ஆனால் அதிலே உண்மையாக தேவனைத்தான் மகிமைப்படுத்தும்படியாக போகிறேன், அல்லது ஒரு மனுஷனை மகிமைப்படுத்தும்படியா, ஒரு மனுஷனை சந்தோஷப்படுத்தும்படியாக என்னுடைய காரியங்கள் இருக்கிறதா என்பதை இன்றைக்கு நாங்கள் ஆராய்ந்து பார்க்க வேண்டும் அன்பானவர்களே. ஆகவே இந்த நாளில் மீண்டும் மீண்டும் நான் சொல்லுகிறேன், மனுஷரால் வருகிற மகிமையை தேட வேண்டாம், தேவனால் வருகிற மகிமையை தேடுவோம். கர்த்தர் நிச்சயமாக என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார் அன்புக்குரியவர்களே. அது மனுஷர்கள் மூலமாகத்தான் கர்த்தர் எங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்களை தருவதா இருக்கலாம். ஆனால் நாங்கள் எப்பொழுதுமே தேவனையே மகிமைப்படுத்தும்படியாய், தேவனாலே அந்த மகிமையை பெற்றுக்கொள்ளும்படியாகவே நாங்கள் வாழ வேண்டும். பாருங்கள், நான் சில சம்பவங்களை சொல்லுகிறேன். இயேசுவை குறித்து ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது. இயேசு ஒரு இடத்திலே அற்புதங்களை செய்த பொழுது அங்கே அந்த ஜனங்கள் அந்த 5 அப்பம் 2 மீனை ஆசீர்வதித்து அந்த 5000 பேருக்கு உணவளித்தது மாத்திரமல்லாமல் மீதியான காரியங்கள், மீதியான உணவுகளையும் அங்கே எடுக்க வைத்தார் என்று நாங்கள் பார்க்கிறோம். அன்பானவர்களே, இதற்கு பிற்பாடு அந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்றால், இவர் தங்களுக்கு ராஜாவா இருந்தால் நல்லது என்று சொல்லி நினைத்து ராஜாவாக்கும்படி அவர்களுடைய நினைவு இருந்த பொழுது இயேசு இதை அறிந்து அவர் விலகி போனார் என்று சொல்லப்படும். யோவான் 6:14-15 பாருங்கள். இயேசு செய்த அற்புதத்தை அந்த மனுஷர் கண்டு மெய்யாகவே இவர் உலகத்தில் வருகிறவரான தீர்க்கதரிசி என்றார்கள். ஆதலால் அவர்கள் வந்து தம்மை ராஜாவாக்கும்படி பிடித்து கொண்டு போக மனதாயிருக்கிறார்கள் என்று இயேசு அறிந்து மறுபடியும் விலகி தனியே மலையின் மேல் ஏறினார். பாருங்கள், என்றால் இயேசு பிதாவினுடைய திட்டம், பிதாவினால் வருகிற மகிமையைத்தான் இந்த பூமியிலே அவர் வெளிப்படுத்தும்படியாக அன்புக்குரியவர்களே, பிதாவினுடைய சித்தத்தை செய்து கொண்டிருந்தார். ஆகவே இங்கே மனுஷர்களாலே அவர்களுக்கு இயேசு தனக்கு மகிமையை வரத்தக்கதாக அவர்கள் நினைத்த பொழுது இயேசு அதை விரும்பவில்லை. அன்பானவர்கள், இதைத்தான் நான் சொல்கிறேன், தேவனாலே நாங்கள் மகிமை வரத்தக்கதாக மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல் தேவனால் வருகிற மகிமையை, ஆசீர்வாதத்தை நாங்கள் தேட வேண்டும். அதுதான் எங்களுக்கு ஆசீர்வாதம். மனுஷரால் வருகிற மகிமையை தேட மனுஷனை பிரியப்படுத்த வேண்டியவர், மனுஷனுக்கு எல்லாவற்றையும் எங்களுடைய காரியங்களிலே முன்னுரிமை கொடுக்க வேண்டும். ஆனால் தேவனுக்குள்ளாக தேவ பிள்ளைகளே, தேவன் தான் எங்களை ஆசீர்வதிக்கிறவர், தேவனால் தான் எங்களுக்கு ஆசீர்வாதம் மகிமை வர வேண்டும். பாருங்கள், மோசேயை குறித்து சொல்லப்படுகிறது எபிரேயர் புஸ்தகம் 11வது அதிகாரம் 24-26 வரைக்கும், விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனிவரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். அன்பானவர்களை பாருங்கள், இங்கே மோசே பார்வோனுடைய குமாரத்தி மகன் எனப்படுவதை வெறுத்தான். அந்த பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் என்ற அந்த மனுஷராலே வருகிற மகிமையை வெறுத்து தேவனால் வருகிற மகிமைக்காய் தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஆமென். அந்த அந்த அதுல சொல்லப்படுகிறது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் இந்த பார்வோனுடைய குமாரத்தி என்றால் அந்த நாட்களிலே எவ்வளவு அவன் ஒரு நல்லபடியாக அந்த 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 நாட்களிலே வாழ்ந்திருக்க முடியும். இந்த உலக பிரகாரமாக அவனுடைய விடயங்கள் எவ்வளவு அனுபவித்து, ஆனால் அதற்கு அந்த மனுஷர்கள் எத்தனை பேர் அவனை உயர்த்தி பேசத்தக்கதாக அவனுக்கு பணிவிடை எவ்வளவோ காரியங்கள் இருந்திருக்கும். ஆனால் அந்த மனுஷரால் வருகிற மகிமையை வெறுத்து தேவனால் வருகிற மகிமையை தேடினான். ஆமென். அது சொல்லப்படுகிறது, அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான். இப்படித்தான் அன்பானவர்களே, தேவனால் வருகிற மகிமைக்காக நானும் நீங்களும் செயற்பட வேண்டும். மனுஷராலே வருகிற மகிமைக்காக, அவர்களாலே வருகிற, அவர்களாலே ஏதாவது ஆசீர்வாதம் வரும், மனுஷராலே ஏதாவது காரியங்கள் கிடைக்கும் என்று சொல்லி தேவனை விட்டு அன்பானவர்களே, தேவனுக்குரிய காரியங்களை நாங்கள் செய்யாமல் மனுஷனுக்காகவே காரியங்களை செயற்படுத்துவோமானால் இன்றைக்கு நாங்கள் ஒரு பிழையான ஒரு வழியிலே நடக்கிறோம் என்பதை மறக்க வேண்டாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாங்கள் சபையில இருக்கலாம். நாங்கள் இன்றைக்கு மனுஷர்களை, ஒரு ஊழியக்காரர்களை, அல்லது அங்கே இருக்கிற ஊழியம் செய்கிறவர்களை பிரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய செயற்பாடுகள் இருக்குமா இருந்தால் அன்பானவர்களே, கர்த்தரை விட்டு அதுக்காக ஊழியக்காரர்களுக்கு உதவிகள் செய்ய வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏதாவது காரியங்கள் நல்ல விடயங்களிலே நாங்கள் ஒத்தாசை இருக்க வேண்டும் என்பது நான் அதை பிழை என்று சொல்லவில்லை. கர்த்தரை விட்டு, கர்த்தராலே தான் ஆசீர்வாதம் வரும் என்பதை விட்டு நாங்கள் மனுஷரால் தான் எங்களுக்கு மகிமை வரும், அவர்கள் ஏதாவது எங்களுக்கு காரியங்கள் செய்வார்கள் என்று அப்படி நினைத்து நாங்கள் செயற்படுவோம் என்றால் அது பிழையான காரியம். அதே போல மனுஷன் ஏதாவது எங்களுக்கு மனுஷனை பிரியப்படுத்தவில்லை என்றால், ஊழியக்காரனோ அல்லது யாரையோ இங்க இருக்கிறவர்களை பிரியப்படுத்தவில்லை என்றால் எங்களுக்கு ஏதாவது செய்து விடுவார்கள், எங்களை குறித்து ஏதாவது பேசி விடுவார்கள் என்று பயந்து கர்த்தருக்குள்ளாக நாங்கள் வாழ்வதை விட்டு அவர்களுக்கு சார்பாக நாங்கள் வாழ்வது கூட பிழையான காரியம். என்றால் மனுஷரால் வருகிற மகிமையைத்தான் நாங்கள் தேடுகிறோம். ஒரு ஊழியக்காரர்களோ அங்கே சக விசுவாசிகளோ பிழையான விடயங்கள் செயற்படுத்துவார்களா இருந்தால் பிழை என்றால் பிழை என்று சொல்லி அதே போல அந்த வழிகளிலே நாங்கள் நடக்காமல் கர்த்தருக்குள்ளாகத்தான் நாங்கள் வாழ வேண்டும். கர்த்தர் தான் என்னை உங்களையும் ஆசீர்வதிப்பார். அதை விட்டு அவர்களை விட்டு நான் போனால் எனக்கு என்னுடைய சில ஆசீர்வாதங்கள், பொருளாதாரங்கள், வேலை வாய்ப்புகள், சில வேளைகள் ஏதாவது பாதிப்படைந்து விடுமோ, அவர்கள் எனக்கு இப்படி உதவி செய்வார்கள், இந்த காரியங்களை உதவி செய்திருக்கிறார்கள், அதனாலே நான் இப்படி அவர்களுக்கு எதிராக எழும்பினால் காரியங்கள் பிழைத்து விடும் என்று மனுஷரால் வருகிற மகிமைக்காக நாங்கள் தேடி கர்த்தருடைய காரியங்களை விட்டுவிடக்கூடாது. கர்த்தரால் வருகிற மகிமைக்கு நாங்கள் அன்புக்குரியவர்கள் செயற்படாமல் போய்விடக்கூடாது. அவை கர்த்தரால் வருகிற மகிமையைத்தான் தேடும். நான் திருப்ப திருப்ப என்ன சொல்கின்றால், ஒரு மனுஷனை பிரியப்படுத்தி மனுஷனுக்காகவே எங்களுடைய செயல்கள் கர்த்தரை விட்டு இருக்குமாயிருந்தால் அது பிழையான ஒரு வழியிலே நிற்கிறோம். ஆகவேதான் சொல்றேன், தேவனால் வருகிற மகிமையை தேடுவோம். அதுக்காக நான் சொல்லுகிறேன், மனுஷர்களுக்கு அங்கே இருக்கிற ஊழியர்களோ விசுவாசிகளோ சகோதரங்களுக்கு அன்புக்குரியவர்களே, ஒரு நல்ல காரியங்களை அவர்களுக்கு ஒரு தேவையான விடயங்களை செய்யக்கூடாது என்பதற்கு நான் சொல்லவில்லை, செய்ய வேண்டும். ஆனால் கர்த்தரால் தான் எங்களுக்கு மகிமை வரும் என்பதை மறந்துவிடக்கூடாது. மனுஷரால் வருகிற மகிமையை தேடி அவர்கள் எங்களை உயர்த்துவார்கள் என்று சொல்லி அப்படி நடந்து விடக்கூடாது. அவர்கள் இல்லை என்றால் எங்களுக்கு எந்த ஒன்றும் வராது என்று சொல்லி அப்படி நினைத்து விடக்கூடாது. அன்பானவர்களே, தேவனால் வருகிற மகிமையை நாங்கள் தேட வேண்டும். பாருங்கள், பிலேயாமை குறித்து ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது. அங்கே 2 பேதுரு 2:15-16, செம்மையான வழியை விட்டு தப்பி நடந்து பேயோரின் குமாரனாகிய பிலேயாமின் வழியை பின்பற்றி போனவர்கள் அவன் அநீதத்தின் கூலியை விரும்பி தன்னுடைய அக்கிரமத்தின் நிமித்தம் கடிந்து கொள்ளப்பட்டான். பேசாத மிருகம் மனுஷர் பேசை பேசி தீர்க்கதரிசியுடைய மதிகேட்டை தடுத்தது. பாருங்கள், இந்த பிலேயாம் என்பவன் அன்பானவர்களே, எப்படியாக தேவனால் வருகிற மகிமையை தேடாமல், தேவன் சொன்னார் அங்கே பாலாக் உன்னோடு அதாவது அவனோடு நீ போக வேண்டாம். முதல் வந்து கேட்கிறார், இப்படியாக இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படியாக போகலாமா, இப்படி இந்த பாலாக் வந்து கேட்கிறான்னு சொன்ன போக வேண்டாம் என்று சொன்ன பொழுது இவன் அந்த பாலாக் தன்னை கனப்படுத்துவான், தனக்கு கூலி தருவான், பணம் தருவான் என்று சொல்லி மனுஷரால் வருகிற மகிமையை தேடி தேவனால் வருகிற மகிமையை அன்பானவர்களே இவன் விட்டு விட்டான். ஆமென். அன்பானவர்களே, இந்த நாட்களிலே நானும் நீங்களும் மனுஷரால் வருகிற மகிமையை, இந்த பிலேயாமுடைய வாழ்க்கை எவ்வளவு வேதனைக்குள்ளாக போனதென்பதை நாங்கள் அறிவோம். இந்த நாட்களிலும் நானும் நீங்களும் மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல், ஆமென், அநீதத்தின் கூலிகள், ஏமாற்று காரியங்கள், பொய்கள், இப்படியாக மனுஷருக்காக ஏதாவது காரியங்களை சொல்லி ஏதாவது தேவன் விரும்பாத விடயங்களிலே மனுஷர்களுக்குள்ளே நாங்கள் செயற்படுத்தும்படியாக நாங்கள் நடந்து விடாதபடி, கர்த்தர் என்ன விரும்புகிறார், கர்த்தர் அதைத்தான் விரும்புகிறார், இதை விரும்புகிறார், அதற்காகவே நான் செயற்படுவேன் என்று சொல்லி, அதனால் தான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும், கர்த்தராலே என்னை மகிமையாக நடத்துவார் என்று சொல்லி கர்த்தருக்குள்ளாக நாங்கள் செயற்பட வேண்டும். ஆகவே நான் என்ன சொல்வேன், மீண்டும் மீண்டும், மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல், மனுஷர் பல விதங்களிலே எங்களை சில வேளைகளிலே தேவனை விட்டு நாங்கள் விலகி நடக்கும் பொழுது, தேவனுக்கு முதலிடம் கொடுக்காமல் விலகி நடக்கும் பொழுது மனுஷர்கள் எங்களை உயர்த்தலாம், நல்லபடியா பேசலாம். சில வேளைகளிலே ஒரு சபை ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் என்றால் அந்த நாளிலே ஒரு விளையாட்டு காரியங்கள், ஏதாவது எங்களுக்கு உலக பிரகாரமான திறமைகள் இருக்கு, அதை உலகத்தின் விடயங்களுக்காக நாங்கள் செலுத்த போவோமா இருந்தால், கர்த்தருடைய காரியங்களுக்கு முன்னிடம் செலுத்தாமல் உலக காரியங்கள், விளையாட்டுகளோ வேறு காரியங்களோ போவோமா இருந்தால், அங்கே பாருங்கள், மனுஷரால், மனுஷன் என்னை நல்லா கதைப்பான், அங்கே விளையாடினால் என்னை பற்றி நல்லபடியா பேசுவார்கள் என்று சொல்லி இப்படி மனுஷரால் வருகிற மகிமையை தேடி தேவனால் வருகிற மகிமையை விட்டு விடக்கூடாது. அதான் நான் திருப்ப சொல்றேன், தேவனுக்கு முதலிடம் கொடுங்கள். மனுஷரால எங்களை உயர்த்தி பேசுகிற நிலைகள்ல கூட சில வேளைகள்ல எங்களுக்கு காரியங்கள் இருந்தால் கூட அதை வைத்துக்கொண்டு நாங்கள் செயற்பட. இன்றைக்கு இப்படி பேசினால் இந்த மனுஷன் என்னை நல்லா கதைப்பான் என்று சொல்லி மனுஷரால் வருகிற மகிமைக்காக கூட நாங்கள் ஒரு பிரசங்கத்தையோ ஆராதனைகளையோ நாங்கள் நடத்திவிடக்கூடாது. தேவன் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லித்தான் ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய வேண்டும். ஆகவே விரிவாக சில காரியங்களை சொல்லியிருக்கிறேன். மனுஷரால் வருகிற மகிமையை தேடாமல் தேவனால் வருகிற மகிமையை தேடுவோம். கர்த்தர் என்னையும் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.